நாம் எதையும் விட்டுக் கொடுப்பதில்லை, யாவரையும் விட்டுக் கொடுக்கறதில்லை. எல்லாருக்குமான ஒரு கோரிக்கை நம்ம வைக்கிறோம். ஒரு சம்பவத்தை உங்களுக்கு நான் சொல்லிட்டு விடைபெற எண்ணுகிறேன். கடந்த முறை நம்முடைய துணைவேந்தர் குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளர் கன்வீனர் இருக்காங்க இல்லையா, டோட்ல கமிஷனர் இருக்காங்க, IAS officer திருமதி இன்னசென்ட் திவ்யா அவர்கள் இங்க ஆய்வுக்கு வந்திருந்தாங்க. அதன் பிறகு அங்க கூப்பிட்டு பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டுருந்தாங்க. சென்னைக்கு போயிருந்தோம். நாங்க காலையில 10, 10:30 மணிக்கு பேச்சுவார்த்தைன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்க போய் 10:30 மணிக்கு எல்லாம் உட்காந்துருக்கோம். உள்ள கூப்பிட்டாங்க. போன பிறகு எங்க உங்க ரிஜிஸ்டார் எங்கன்னு கேட்டாங்க. அது ஏற்கனவே சொல்லியிருப்போம். ரிஜிஸ்டார் எங்கன்னு கேட்டப்போ இல்லை எங்களுக்கு ஒன்றும் சொல்லி அவங்க 10:30 மணிக்கு பேச்சுவார்த்தைன்னு சொன்னாங்க, நான் வந்திருப்பாங்கன்னு நினைச்சிட்டு வந்துட்டோம் அப்படின்னு. நீங்க எல்லாம் வெயிட் பண்ணுங்க, அவர் வந்தோடனே தான் பேசணும் அப்படின்ட்டாங்க. அப்புறம் நாங்கள் சாயங்காலம் 5 மணியில் உட்காந்துருந்தோம். 5:15 தான் வந்தார். அதுக்கப்புறம் பேசணும். இந்த பேச்சுவார்த்தையில் கூட எங்களை வந்து உடனே என்ன பேச சொன்னாங்க, நீங்க பென்ஷனர் விஷயமா பேசுறதுனா பேசுங்க. அதுதான் இப்போ அந்த பென்ஷனர் அசோசியேஷன் வந்திருக்காங்க 2 பேர், நீங்களும் 3 பேர், நீங்களும் பேசுங்க. அன்னைக்கே பேசி முடிச்சுட்டு, என்னைக்கு ஒரு 10 நாள் இருக்கும், அன்னைக்கே நாளைக்கு பேசி முடிச்சிருந்தா முடிச்சுட்டு நாங்கள் கூட பாய சுற்றி எடுத்துட்டு போயிருக்கலாம். எடுத்துட்டு போனோமா, போகல, முடியாதுன்னு சொல்லிட்டு தான் வந்தோம். அன்னைக்கு இதை மட்டும் பேசுவதாக இருந்தால் நாங்கள் பேசலைங்க, நாங்கள் மற்றதையும் பேசுவோம் அப்படின்னு சொன்னோம். இதுக்கு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா, இவங்க இதை மாதிரி ஏதாவது பேசுவாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், நீங்க அந்த மற்ற 2 குழு வந்திருக்கிறாங்கல்ல அமைப்பு, அவங்கள்ட்ட நீங்க பேசி முதல்ல அனுப்பிச்சிருங்க அவங்கள. ஏன்னா அவங்களுக்கு ஒரே ஒரு கோரிக்கை தான், பென்ஷன் எல்லாம் இந்த கிராஜுவிட்டி தரல, லீவ் சேலரி தரல அப்படின்னு மட்டும் தான். எங்களுக்கு அது மட்டும் இல்ல, எங்களுக்கு வேறு சில கோரிக்கைகள் இருக்கு. ஏன்னா நாங்கள் போராடுறது 8 சங்கங்களை கொண்ட ஒரு கூட்டமைப்பு. இந்த கூட்டமைப்புடைய கோரிக்கைகளை பேசும்போது அவர்களை வைத்துக் கொண்டு பேசுவது அவர்களுக்கு நேரமே, எங்களுடைய என்ன பேசுறோங்கிறதெல்லாம் தேவையில்லாம அவங்களுக்கும் அது இடையூறா இருக்கும். அவங்களுக்கு ஏன் எல்லாம் உட்கார்ந்து பேசுறாங்க. ஆக அவங்களை முதல்ல அனுப்பிச்சிருங்க, அப்புறம் நாங்க பேசுறோம்னு தான் சொன்னோம். அதன் பிறகு அந்த IAS அதிகாரி என்ன சொல்றாங்க, இல்லைங்க இன்னைக்கு இதான் பேசுறோம் அப்படின்னு சொன்ன பிறகு சரின்னு சொல்லிட்டு அதுக்கும் உட்கார்ந்து பேசணும். அப்பயும் கூட நாம் நம்முடைய கோரிக்கையினுடைய தரத்தை குறைத்துக் கொள்ளவில்லை. நாங்க இதை மட்டும் பேசி நாங்க இன்னைக்கு போயிடுறாங்க, அதை முடிச்சுக்கிறாங்கன்னு நாங்க பேசல. அன்னைக்கு விட்டு கொடுக்காமல் தான் வந்தோம். கோரிக்கைகள் எல்லா கோரிக்கையும் பேசுவோம்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கும் அந்த நிலையை வலியுறுத்திட்டு தான் நேற்றுக்கு முந்தாள் வந்திருக்கோம். ஆக எங்களுடைய நம்முடைய நிலையில எந்த நிலையும் மாற்றம் இல்லை. இந்த மாற்றம் இல்லாத நிலைதான் சில பேருக்கு வருத்தமா இருக்கும், எனக்கு சந்தேகமா இருக்கு. இப்ப இவங்க ஏங்க நாங்க ஒன்றும் பிரச்சனை மட்டும் வாங்கிட்டு போக வேண்டியதாங்க, ஏங்க இவங்க பிரச்சனை சொல்றாங்க அப்படின்னு. ஆனா நாங்க என்ன சொல்றோம்னா, இந்த பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதன் மூலமாக மட்டும் எங்களுக்கு எல்லாம் நிவாரணம் கிடைச்சா பத்தாதுங்க. எங்களுடைய நிவாரணத்தை பெறுவதற்கு வேறு வழிகளும் இருக்கு எங்களுக்கு. ஆனா மற்ற பிள்ளைகள் எங்களை நம்பி வந்திருக்கிற பிள்ளைகள் இருக்காங்க, அவங்களுக்கு நாங்க அவங்களுக்கு வழியை காட்டுறோம், அவங்களுக்கு நல்லது செய்யணுங்கிறத நம்ம செய்ய முக்கியமான கோரிக்கையா இருக்கு எங்களுக்கு. ஆக அதைத்தான் நாங்கள் முழுமையாக கருத்திலே எடுத்துக்கொண்டு எந்த சூழ்நிலையிலும் இந்த இதுல சமரசம் செய்து கொள்வதில்லை அப்படின்னு சொல்லி நாங்கள் முயற்சி எடுத்துட்டு இருக்கோம், முன்னேற்றம் நடைபோட்டுட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நீங்க ஒரு நல்ல விஷயத்தை பாருங்க. நான் இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் வரும்போதெல்லாம் இங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய இந்த ஓய்வூதியர்களுடைய முகங்களை பார்க்கறதெல்லாம் என்னுடைய முக்கியமான பார்ப்பேன். ஏன்னா எப்படி இருக்காங்க, சோர்ந்து போயிருக்காங்களா, ஏதாவது என்னங்க 40 நாள் ஆச்சு என்னங்க வாங்க ஏங்க அப்படின்னு இருக்கா போயிருக்கான்னு பார்த்தா இல்ல, எல்லாருமே ரொம்ப விழிப்பா இருக்காங்க. ஏன் இன்னும் உட்காந்து இன்னும் எத்தனை நாள் உட்கார்ந்து இருக்காங்க நான் அப்படின்னு உட்கார்ந்து இருக்காங்க. அப்போ அவர்களுக்கு கொடுக்க அந்த உற்சாகம் எங்களுக்கு இன்னும் உற்சாகமாயிடுச்சு. நான் அன்னைக்கு சென்னைக்கு நாங்க முன்னாள் போயிருக்கும் போது இங்க இருந்து ஒரு போட்டோ அனுப்ப சொல்லி அவங்க ஒருங்கிணைப்பாளர் கேட்டார். நான் உடனே அந்த போட்டோ வாங்கி பார்த்தேன். அந்த போட்டோவை வாங்கி பார்த்து அதை பார்த்ததுல ஒரு 4 பேர் லேடிஸ் எல்லாம் உட்காந்தாங்க. நாங்க ஒரு நாள் 2 நாள் ஒருத்தர் 2 பேர் வந்து உட்காந்துருப்பாங்க, 4 சகோதரிகள் உட்கார்ந்தாங்க. எனக்கு அதே பெரிய ஆச்சரியமாயிடுச்சு. கூட்டம் மக்கள்லாம் உட்காந்துருக்கிறாங்க, நல்லா ஆர்வமா எல்லாம் யாரோ ஒருத்தர் பேசிக்கிட்டு இருந்தாரு. நான் அப்பதான் சொன்னேன், நல்லா இருக்குங்க, நாம இருக்கும்போது கூட 2 பேர் தான் லேடிஸ் உட்காருவாங்க, நம்ம ஊருக்கு போனோம்னு தெரிஞ்சோம்னா 4 பேர் வந்து உட்காந்துருக்காங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன் அவர்கிட்ட. அது மாதிரி ஒரு சிறப்பான ஒரு நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு நிலையை எய்துவதற்கு நல்ல ஒரு வாய்ப்பு கணிந்திருக்கிறது. விரைவாகவே நல்ல செய்தி நமக்கு கிடைக்கும் என்பதை தெரிவித்து எவருக்கும் எந்த ஐயமும் வேண்டாம், வெற்றி பெற்றுதான் அந்த இடத்தை விட்டு நாம் வெளியில போறோம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிவித்துக் கொண்டு இவ்வளவு நேரம் பொறுமை காத்து உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இன்னொரு விஷயம் இருக்கு, இன்னைக்கு போனது அந்த விஷயத்தை சொல்லணும். நம்முடைய தோழர்கள் குமரகுரு, கோவிந்தராஜ், நான் 3 பேரும் போய் காலையில கடலூர் போனோம். அங்க நம்முடைய ஏற்கனவே தெரிவிச்சிருக்கோம் இல்லையா, இந்த labour court ல அந்த விஷயமாக அது சம்பந்தமாக தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக அதற்கான சில விஷயங்களை கேட்டு அறிவதற்காக அந்த அலுவலகத்துக்கு இன்னைக்கு காலைல போனோம். இன்னைக்கு காலைல போனா அங்க அந்த அலுவலர் இல்லை. அந்த அலுவலகத்துல இருக்கக்கூடியவர்களை கேட்ட பொழுது அவங்க கிடைத்த தகவல் வந்து இதற்கான அந்த அதிகாரி வாரம் ஒரு மாதம் முன்னெல்லாம் நாங்க கேஸ் போட்டப்பெல்லாம் வந்து அந்த அதிகாரி ஒரு வாரத்தில் ஒரு நாள் குறைஞ்சது வருவார், அதிகபட்சம் 2 நாள் வருவார். இப்ப அந்த அதிகாரி அவரு ரிட்டையர் ஆயிட்டார், அவரு நம்மள மாதிரி அவர் ஓய்வூதியர் ஆயிட்டாரு. அதற்கு பிறகு வந்த அதிகாரி தொடர்ந்து இங்க வருவதில்லை, ஒரு வாரத்துல ஒரு நாள் வந்தா வர்றாரு, அப்பயும் கேம்ப்ல ஏதாவது கேஸ் இருந்தா வர்றாரு, இல்லைன்னா வர்றதில்லைங்கிற மாதிரி ஒரு தகவல் கிடைச்சது. சரி, அதன் பிறகு நாம எங்க போகணும்னா தேனாம்பேட்டையில இருக்கக்கூடிய சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள தலைமை அலுவலகத்துக்கு தான் போகணும். அங்கதான் அதற்கான எல்லா படிவங்களும் அங்கதான் கிடைக்குது, அங்கதான் நம்ம கேஸ் ஃபைல் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் சொன்னாங்க. எல்லாம் கேட்டுட்டு வந்திருக்கோம். அதுல முக்கியமா ஒரு தகவல் இருக்கு, அதை உங்களுக்கு நான் சொல்லணும்.
என்ன தகவல்னா, கேஸ் போடும்போது நாமெல்லாம் சங்கமா இருக்கணும், சங்கமா ஒரு கேஸை போடலாமா அப்படின்னு கேட்டோம். அங்க இருக்கிற அதிகாரி இன்னொரு அதிகாரி இருந்தார், அவருக்கு கேட்டது அவர் சொன்னது, சங்கமா போடலாம், போட்டா நீங்க இன்னார்னு பேர் இருந்துச்சுன்னா அந்த பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்றது ஈஸியா இருக்கும். அழகேசன் அவர் இருக்காருன்னா அவருடைய என்ன எவ்வளவு பணம் வரணும், அவர் என்ன வேலை செஞ்சாரு, அவர் எவ்வளோ நாளாச்சு பென்ஷன் வாங்கி, அதாவது கிராஜுவிட்டி வர வேண்டிய நாள் எத்தனை மாசம் ஆச்சு, எத்தனை வருஷம் ஆச்சுங்கிறதெல்லாம் அவர் இண்டிவிஜுவல் போட்டாக்கா வந்துடும். தனிப்பட்ட முறையில ஒவ்வொருத்தரா போடணும் கேஸை. 50 பேர்னா 50 பேருக்கா சார்பாக நீங்க கொடுத்தாலும் 50 பேரும் தனித்தனி கேஸாக தான் எடுத்துக்குவாங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு அவர் சொன்னார். ஆக இது ஒரு முக்கியமான ஒரு தகவல். நம்ம வந்து ஏன்னா சங்கத்தின் சார்பாக போட்டு எல்லாருக்கும் வர்றவங்களாம் கொடுக்கலாம்னா கொடுக்க முடியாது. ஏன் கொடுக்க முடியாதுன்னா, இப்ப இவரு நம்ம நண்பருக்கு ஒரு நாள் ரிட்டையர் ஆயிருப்பார் 2018ன்னு வச்சுங்க, இவர் 2018 ரிட்டையர் ஆயிருப்பார், இவர் 2012 ரிட்டையர் ஆயிருப்பார், இவர் 2023 ரிட்டையர் ஆயிருப்பார். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நாள்லயும் ரிட்டையர் ஆகும்போது அதை அந்த கேஸுடைய ஆதாரத்தை கொண்டு காட்டி காட்டி நம்ம மறுபடியும் வாதாடணும். அப்ப அது தேவையில்லாத ஒரு வேலையாயிடும். அந்த கேஸை அவங்கவுங்க பேர்லயே கேஸ் ஃபைல் பண்ணோம்னா அவங்கவுங்க கேஸை எடுத்து இண்டிவிஜுவலா பார்த்து எத்தனை வருஷம் இருக்கு, எத்தனை மாசம் ஆயிருக்கு உங்களுக்கு அப்படிங்கிற தொகுதி போட்டு அவங்களும் ஈஸியா கணக்கு எடுப்பதற்கு வசதியாக இருக்கும். அப்படிங்கிறதுனால அந்த ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்லியிருக்காரு. ஏன்னா இது வந்து நீங்க ஒருவேளை நாம் வந்து அந்த வழக்கு தொடுப்பதற்கு நாம் சென்னைக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொருவரும் வர வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறத அந்த இடத்தை தெரிவிக்கிறேன். ஆமா, ஏன்னா அது ஒருவேளை எல்லாம் சார் நம்ம தலைவர் கொடுத்துட்டோமா, அவர் எழுதிட்டாரு, உடனே அங்க போயிடும் போல இருக்கு, அவ்வளவுதான் பாத்துருவாங்க போல இருக்குன்னு இருக்க வேண்டாம். நம்முடைய பணத்தை பெறுவதற்கு நாம் சில முயற்சிகளை மேற்கொண்டாக வேண்டும். நாம் வழிகாட்டுவோம், நம்ம வந்து வழிகாட்டுவோம், நீங்க உங்களோட நாங்கள் நிற்கிறோம், அதெல்லாம் வேற. ஆனால் அந்த இடத்திற்கு போய் அது சம்பந்தமா கேஸ் வரும்பொழுது அந்த இடத்திற்கு நாம போக வேண்டும் என்பதை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிற மட்டும் தெரிவித்துக் கொண்டு, ஆக இந்த விஷயத்தோட இன்னைக்கு முடிஞ்சிருக்கு. நாம போய் தேனாம்பேட்டில் போயிட்டு அங்க இருக்கிற அந்த அதிகாரிகளை சந்திச்சு என்னது
முக்கியமானதை சொல்லாம விட்டீங்க. போக்குவரத்து செலவை காசு ரெடி பண்ணி வச்சுட்டு போய் சொல்ல வேணாமா?
நான்
ப்ளீஸ் நாளைக்கு போக போறேன்னு சொன்னீங்கன்னா எப்படி? நாளைக்கு தான்.
தான் சொன்னேன் உங்கள்கிட்ட, அவங்கவுங்க போகணும்னா எப்படி போகணும்னு போவாங்க. என்ன அதெல்லாம்.